இசை என்ற இன்ப வெள்ளத்திலே ஓடி ஓடி வந்த என்னை ஏமாற்றி விடாத சகி.
தம்பி. தரா காசு ஒரு 20 ரூபாய் கோர.
நான் என்ன யாரும்மா?
டேய், என்னால பார்த்தா எப்பேற்பட்ட பெண்ணு மாதிரி தெரியுது.
எனக்கு அவனுக்கு 20 ரூபாய் கோர அந்த பையனுக்கு.
உன்னை பார்த்தா எம்மா, உன்னை
ஆ
குடி யாருன்னா ஒரு ஆள் கொடுத்தா போதும்.
பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ
அவனுக்கு இல்ல, அவனுக்கு கோத்துட்டேன்.
இந்த லிங்கி வச்சுங்கிறாள் அவனுக்கு.
குத்துறா, நல்லா குத்துறா.
ஆ, என்னை பார்த்தா எப்படி இருக்கு?
எப்படி? உன்னை பார்த்தா பெரிய ராணி மாதிரி இருக்குது.
ராணியா?
ஆமா.
ராணி வந்து
சரி, சரி, சரி.
என்னை பார்த்தா எந்த இடத்து பெரிய வீட்டு பொண்ணு மாதிரி தெரியுது.
பெரிய வீட்டு பொண்ணு மாதிரி இருக்குது.
இல்ல, ஒரு பெரிய ஒரு ராணி வந்திருக்கிறது, ஒரு சேர் போடல. இல்ல.
சேர் தானே போடணும்?
வெறும் வெத்தல.
சேர் போடணுமா?
சீக்கிரம் போடு. ஒரு ராணி
குழந்தைங்கெல்லாம் வச்சுக்குதுல்ல, அந்த கடைசியில பாரு.
சேர் போடணும்.
என்னடா எடுத்துட்டு இருப்பாங்க.
இல்ல, ஒரு ராணி.
யார்
ஏய், இங்க வாடா.
ஏம்மா?
இல்ல, ஒரு ராணி, ஒரு பெரிய வீட்டு பொண்ணு வந்துருக்கா, ஒரு மகாராணி வந்துருக்கா, சேர் போடுறேன்னா
ஆ ஆமா. ஆ
அப்பா அம்மா.
ஏம்மா, நீ தானே சேர் போட சொன்ன?
ஓவா.
டேய், உட்கார்ற மாதிரி போடு.
ஆ ஓ, உட்கார மாதிரி தானே? உட்காருமா.
இதுல உட்கார்ந்தா இது சூத்து என்ன ஆகுது?
ஏய் இரு இரு இரு. டேய் டேய் டேய், அப்படியே இருக்கண்டா. அது நீ, இது நான். உட்காருமா.
என்னத்துக்கு?
அது எதுக்கு உன்னை உட்காருமா?
இல்ல, அதுல என்ன உட்காரணும்னா, அதுல உட்கார்ந்தா இது என்ன ஆகுறது?
ஆ அவன்தான்.
டேய், நல்லா நிமித்தி போடு.
இப்ப என்ன ஓ, நீயா?
ஆ. சொல்லு, இதுல எப்படி உட்காருது?
இப்ப என்ன?
நிமித்தி போடுது, உட்கார்ற மாதிரி போடுடா.
ஓ, உட்கார்ற மாதிரியா? ரைட்.
இத புடி, நான் உட்கார போறேன்.
ஆ
ராணி மரியாதை கொடுறா.
ஏய், ஒரு பெரிய வீட்டு பொண்ணு வரேன்னா, ஒரு மகாராணி வரேன்னா
ராணி மரியாதை கொடு.
கீழே வீ
ஆமா ஆமா.
இப்படிதான் மரியாதை கொடுக்கணும்.
போகுது.
ஒரு ராணி வரான்னு தெரியல.
உட்காரு உட்காருமா, உட்காரு.
இப்பதான் நல்லா
அடி அடி அடி.
அப்பா அப்பா
ஏமா ஏமா, ஒரே ஒரு டவுட். ஒன்ன பாவல ஜெட்டி போட்டு மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ.
இப்ப ஜெட்டி போடலையே நீ?
ஐயா,
நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சுமா.
என்ன செஞ்சு?
அதாம்மா ஜெட்டி போடாது.
அதுதானா?
அப்பா.
ஆ?
மாட்டிக்கிச்சு.
என்ன மாட்டிக்கிச்சு?
ஆ,
இல்ல, இது என்னது?
ஆ வீல் வச்சு சார் எடுத்துட்டு வந்துக்கிறோம்.
நான் சொன்னது ஒரு ராணி இருக்காங்கன்னா அவங்க பெரிய சிம்மாசனம் தானே போடணும்.
ஆ இல்லையம்மா, இப்போ வீல் வச்சு சேருன்னா அது பார்த்து தான் உட்காரணும்.
என்ன அப்படி போட்டுக்கிற? ஆ. ஆ.
நீ பிடிச்சி தள்ளிக்கிட்டு உட்கார்ந்தா நான் என்ன பண்ணட்டும்? அது நவுந்து போச்சு.
டேய், சரி, சிம்மாசனம் போட்டேன்.
ஏய் பபனே, இங்க பாரு.
ஆ ஆ
அவ என்ன கேட்டா போய் இது என்னன்னு கேட்டா நல்ல தமிழ்ல சொல்லு பார்க்கலாம், சுத்தமான தமிழ்ல.
சிம்மாசனம் உட்காருங்க.
சுத்தமான தமிழ்ல என்ன அது?
சிம்மாசனம்.
ஏய், வீல் என்ன இல்ல தமிழ் சொல்லு.
ஏய்,
சக்கரை.
இல்ல, இங்க பாரு, சக்கரம் வைத்த நாற்காலி.
இல்ல இல்ல, வீடுனா என்ன?
ஆ ஆ ஆ ஆ பட்டாடு போடணும்.
சரி, நாய்க்கறி போட்டு அது மேல பட்டாடை போட்டியா? நான் உட்கார்ந்து இந்த மாதிரி எல்லாம் உட்கார மாட்டேன்.
ஆ ஆ
காரி மூஞ்சி எதிரே ஒண்ணு போடுறா.
ராணிக்கு என்ன ஒரு மரியாதை தெரியா?
இப்பதாம்மா அவன் எனக்கு பிறந்த மாதிரியே செய்யறான்.
இத பார்த்தா பட்டாடை மாதிரி தெரியுதா?
ஆமாம்மா, அதாம்மா.
இத பார்த்தா பட்டாடை மாதிரி இருக்குது.
ஆ
இத பார்த்தா பட்டாடை மாதிரி இருக்குதா?
அம்மா.
அவ கூட இங்க பாரு, அவ கூட அந்த நாத்த முள்ளி என்ன தூக்கி எதாலும் போடுங்க. அத பார்த்தா பட்டாடை மாதிரி இருக்குது.
அம்மா சாமி.
இல்ல, மூந்து பார்த்து என்ன வாசனை வந்துச்சு?
அம்மா மூத்திர நாத்த அடிச்சிட்டு.
இத பாரு, இத பாரு, என்னதான் பகைச்சாலும் மாமனாரு பொண்ணு கொடுக்குறாரு, பார்த்து ஒசார நடந்துக்கோ. அவர் பொண்ணு கொடுக்க மாட்டாரு.
டேய்,
ஏதோ ஒரு காரணத்தில் தப்பிச்சுக்கிட்டான் மச்சான்.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு கால் வலிக்குதுடா.
ஏன் ஏய், கால் வலிக்குதா? வேணாம், நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய் நான் வரேன்டா அதுக்கு.
எனக்கு கால் வலிக்குது. என் காலை அமுக்கி விடுங்கடா.
ஆ என்னம்மா பண்ணோம்?
என் காலை அமுக்கி விடணும்.
சரி அமுக்குறா. இந்த இரும நான் அமுக்குறேன்.
ஏய், ரெண்டு பேரும் உட்காருங்க.
ஆ ரெண்டு பேரும் உட்காரணுமா?
நானுமா? அமுக்குதாடி.
ஏய் நான் சொல்ற மாதிரி நீ உட்காரு. நீ பேக்ல உட்காரு, நான் முன்னாடி உட்காரு.
டேய் உட்காரு, அங்க போய் உட்காரு, சீக்கிரம்டா.
டேய் ரெண்டும் ஒண்ணு தான். வாடி உக்காந்துட்டுமா?
டேய் இல்ல, கால் அமுக்கி விடுறானா அந்த பக்கமா திரும்பி உட்காரு.
ஆ ஆ இரு இரு இரு, ஏய் இருமா.
அந்த பக்கமா என் கால் இருக்குது.
இவன் என்ன சொன்னான்? உட்காருன்னு தானே சொன்னான். என்ன உக்காந்துட்டான் கேள.
கால் அமுக்கி விடுனேன், அந்த பக்கம் திரும்பி அமுக்கி விடுற, அந்த பக்கமா என் கால் இருக்குது.
ஓ அப்படியா? சரிம்மா. ஆ எங்கம்மா உட்காரணும்?
ஏய் அங்க உட்காரு.
அப்பி மாதிரி அங்க உட்காருன்றான்.
அங்க உட்காந்து திரும்பி இப்படி உட்கார்றா.
ஆ சரிம்மா. ஓ அங்க உட்காரணுமா?
அப்படியே நவுந்துட்டே வா.
ஆ காலேஜ்ல வீசுமா நீ.
காலை எத்தாந்து நீட்டி என்ன பண்றது?
ஏய் ஏய்
ஏய் எனக்கு பணிவிடு. ஏய் அங்கே உட்கார்றா, உட்கார்றா.
அவன் நீ வந்து அவன் உட்காந்தானா கால்
அப்படியே மெதுவா நடந்துகிட்டே வா.
ஆ நீ காலை நீட்டுறியா?
வாடா நகர்ந்துக்கிட்டே. ஏய் அவன் நவுந்துட்டு வரான், நீ போய் இழுத்துட்டு வர சொல்றா.
இல்ல
ஏமா இங்க பாருமா, அவன் லிங்க் தேஞ்சு ஓட்டான.
வந்து உக்காரா.
நகர்ந்துக்கிட்டு தான் வரணும்.
சரி நகர்ந்துட்டே வரேன்.
ஏய்
நகர்ந்துட்டே வரணுமா?
ஒரு காமெடிக்காகவே பசங்க போ.
டேய் அப்படி என்ன கால் அது?
ஏய் காலை இல்லம்மா, ஒல்லாக்குறது.
நேர நீட்டு, நேர நீட்டு, காலை விரிச்சு வை.
ஆ சரி, ஆ நீட்டுமா. விரிச்சு வேற வைக்கணுமா? இல்லைம்மா, அது மாரி.
டேய் காலை விரிச்சு விடனா ஒரு
ஏ மூஞ்சி அவனை நவருவேன் நான்.
ஆ ரைட்டு.
மகாராணி சொல்றான்னா கேட்கணும்.
ஆ சரிம்மா.
அப்ப மகாராணி கால்
அப்படியே நகர்ந்துட்டு வா.
ஆ
வலிக்கும், கால் வலிக்கு தானே அவன் கிட்ட
எட்டி உதைக்க
நவர மாட்டேங்குதாம்மா. ஆ
நல்லா நகர்ந்துட்டு வாடா. அது என்ன வீரா காலை விரிச்சிட்டு வாடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்லா விரி. கரெக்டா காலை விரிக்கணும்.
ஆ ரைட்மா. அதுக்கு தான் நான் ரெடி.
இப்ப அதான் நடக்கும் பழகுது.
காலை விரிக்கிட்டம்மா.
டேய் காலை விரி.
ஆ காலை விரிக்கிட்டா? ஆ
என்ன காலை
ஆ
அமைக்குற காலை.
காலை அமுக்கணுமா? ஐயோ முன்னே சொல்றதானம்மா.
சேர் அடவியணும்.
ஐயோ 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 ஐயோ,
பபுனே எங்க போயிட்டு
இப்பதான் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குமா?
இந்த கால் அமுக்குடா.
எந்த காலை?
இந்த கால் வலது கால் அமுக்கு.
சரிம்மா.
ஐயோ ஐயோ.
பபுனு
பாத்தமுடா.
ஆ ஆ ஏம்மா ஒல்ல ஒல்ல வலிக்குமே?
இன்னும் கொஞ்சம் மேல.
இன்னும் கொஞ்சம் மேலையா?
டேய் என்ன மாமா அமுக்குற? என்னடா அமுக்குற காலை
ஆ ஒல்ல போக முடியுமா?
டேய் நல்லா பொறுமையா
மகரன்
ஆ
கொஞ்சம் மேல, கொஞ்சமா மேல அமுக்கு பார்க்கலாம்.
மேல. ஆ ஆ ஆ நான் ஒல்ல.
இன்னும் கொஞ்சம் மேல, இன்னும் கொஞ்சம். ஏ மெதுவா. ஐயோ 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 ஐயோ. ஐயோ ஐயோ ஐயோ.
டேய்
எங்க புகையுது?
டேய் பபுன் பையன், டேய் மாலி, ஏண்டா? டேய் என்னடா ஆச்சு? மகாரான்றா?
சவுக்கு.
டேய் வாடா.
என்ன உள்ள போய் சுருக்கு சுருக்குன்னு என்னதுன்னு தெரியலையே.
டேய்
இரு, அவன் என்ன கேளு.
டேய் வாடா. டேய் வாடா பையன். டேய் பபுனு வாடா. உனக்கு என்னடா பிரச்சனை?
வாய் பேசி வரல.
டேய் இதை ஏன் எடுத்துட்டு போற?
டேய் இந்த நாட்டுக்கு மகாராணி ஒரு பிளேடு இல்லாத
ஆமா
ஆமா, நான் மகாராணி தான், மகாராணி தான்.
வந்துக்கிறாளே.
டேய் டேய், இங்கடா இங்கடா. பேசுறது பேசுற, எப்படி பேசுறது பேசுற, கொஞ்சம் விளக்கமா நல்லா தெளிவா பேசுற.
ஆமா
என்னது இது?
எனக்கு போட்டு வந்துச்சு.
ஏண்டா இவ என்ன சொன்னா? ஒரு நாட்டுக்கு மகாராணின்னு சொன்னா.
ஆமா.
3 ரூபா பிளேடு வாங்கி செர்ச்சின்னு வர செவடியா.
சாபா.
டேய்
ஏமா எங்கன்னு சொல்லியிருந்தா கூட சரி, உனக்கு 3 ரூபாய் பிளேடு கூட கஷ்டமா இருந்தா நானே கூட வாங்கி வந்து கொடுத்துருவோம்ல.
ஆ ஆ ஆ எதுக்கு?
உன்னால முடியல கூட நானே கூட எடுத்து விட்டுக்குவோம்ல.
என்னத்த என்னத்த?
அதேதாம்மா இந்த கிளக்கிற முடியாது.
டேய் சரி சரி சரி. அப்படி இருந்தாலும் பேசக்கூடிய ஆன வேண்டும் என்று நான் எந்த நாட்டு மகாராணி உனக்கு தெரியுமா?
போட்டு போட்டோம். ஆ சரி சொல்லுமா.
ஆ ஆ
இல்ல இவ்வளவு சுறுசுறுப்பா பேசுறியா? உள்ள வர சொன்னாங்க.
போட போட.
உள்ள வர சொன்னாங்க.
இவ்வளவு நேரம் நான் போனேன், இப்ப இவன்டாப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அம்மா வந்திருக்கிறேன். நீ யாரு, எந்த ஊரு, உன் பேரு, எதுக்கு வந்திருக்கிற? உன்னுடைய யோசனை.
அவ தெரிவிக்கிறேன். ஏய் சுந்தரபாதனம் உள்ள பள்ளி வடிவம் உள்ள சுத்தவாதனம் உள்ள வள்ளி வடிவம் உள்ள வள்ளி வடிவம் உள்ள நானே சுத்தவழி மாது வந்தே வந்தேனிதுவோ சுத்தவழி மாது வரே. நானே சுத்தவழி மாது வந்தே வந்தேனிதுவோ சுத்தவழி மாது வரே. ஏ அண்ணன்
நான் 12 மணிக்கு மேல தான் போக முடியும்.
அண்ணன் நல்ல நடையழகி பின்ன நல்ல திருக்குழந்தை. அண்ணன் நல்ல நடையழகி பின்ன நல்ல திருக்குழந்தை. நான் யார் தெரியுமா?
சொன்னால் புரியுமே.
பொன்னுரியம்மன் மகாராணி இருக்கிறார் அல்லவா?
ஆமா.
அண்ணவருக்கு எந்த வேலை இட்டாலும் சரி உடனே கூடிய வேலை செய்யக்கூடிய நான் தான் வீட்டு வேலைக்காரி.
ஓ, உடனே கூட. ஓஹோ, சுந்தரவல்லி.
என்ன சொன்ன? வீட்டு
வேலைக்காரி.
பெரிய ராணி.
இவ்வளவு நேரம் உங்க அம்மா ராணி மாரி எங்களை வேலை வச்சுட்டு நான் கூட ஒரு ராணின்னு நினைச்சேன்.
ஆமா, பார்த்தேன்.
நீ என்னடா மயிறு பாப்பு ஏ கூட்டம் முட்டுன்றா அடி வாங்கின எனக்கு தானே தெரியும்.
சரி, இதுக்கு மேல கொஞ்ச நேரம் உனக்கு வேலை.
நான் தான் ஒரு ராணி. சரி, காலம் களம் கையம களம்
ஆமா, அதாவது இவன் வந்து பெரிய வீட்டு பிள்ளை, பெரிய வீட்டு பிள்ளை, ராணி மகாராணி நினைச்சிட்டு இருந்த.
பெரிய வீட்டு ராணின்னு நினைச்சேன். பெரிய வீட்டு நினைச்சிட்டு இருந்தேன் நானு.
ஆமா,
ஆளு ஏய்,
பார்த்தா
வேலைக்காரி.
ஆளு புள்ள பார்க்கும் போதே சந்தேகமா நினைச்சேன், இவன் ராணியா இருக்காது, சாணியா தான் இருக்கும்.
இப்பதான் இவன் ராணி இருக்க மாட்டான்னு நினைச்சேன். அப்படி கொஞ்சம் புள்ளையாக்கிறாளான்னு இப்பதான் தெரியுது இவன் தான் தோழின்ட்டு.
ஓய், நீ ராணின்னு காலை மட்டுமா பார்த்தா?
இல்லைங்க.
இல்ல.
ஏ எனக்கு அடிக்காத, இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகல.
ஏய், கல்யாணம்
ஓ, டேய், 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 கல்யாணம் புறாடே. கல்யாணம் ஆகணும்டா, அடிக்காதடா.
புரியல.
கல்யாணம் ஆகல ஆகல.
கல்யாணம் கல்யாணம் ஆகலையா?
வெட்டு.
எங்க அடிச்சிட்டு போற?
ஏமா உனக்கு தான் கல்யாணம் ஆகலன்னு சொல்லிட்டேன். நானும் கல்யாணம் ஆகணும் தான்.
ஆமா.
நம்ம ரெண்டு
டேய்,
உன் பேர் என்ன பேர் சொன்ன?
என் பேரு சுந்தரம்.
அவன் சுந்தரராஜன்.
என் பேரு சுந்தரராஜுமா.
சரி சரி, இருவரும் எங்க ராணி கிட்ட சொல்லிட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
குட்டியே.
இருந்தாலும் ஒரு வார்த்தை ஏனோ எனது ராணி இருந்தாலும் என்ன காரணம் தெரியல, பணிவிடை செய்யக்கூடிய தாதி பெண் வர வேண்டும், சுந்தரவள்ளி வர வேண்டும் அப்படின்னு ராணி அனுப்பி விடுதா. பார்க்கலாமா?
அம்மா ராணி.
தாதி.
காமெடியா கடைசியில் இப்பதான் வருது வீட்டுக்கு.
சுந்தரவள்ளி வரல, சுண்டில் வள்ளி வருது.
இல்லப்பா, சுந்தரவள்ளி.
ஓ சுந்தரவள்ளி.
அழைத்து வா.
ராணி.
சுந்தரவள்ளி.
ராணி உன் பாத வந்தனா. ராணி உன் பாத வந்தனா. ராணி உன் பாத வந்தனா. ராணி உன் பாத வந்தனா.
நம்ம ஆளுங்க திட்டுவாங்க.
மல்லிகை முல்லை கொண்டு மலர் பல படுத்திடும்.
இல்ல
மல்லிகை முல்லை கொண்டு மலர் பல படுத்திடும்.
பொண்ணு
ராணி, நீங்க அழைப்பு கொடுத்த நேரத்திலே பார்த்தால் பணிவிடை செய்யக்கூடிய சுந்தரவல்லியாகப்பட்டவள் ஓடோடி வந்து உங்களுடைய பாதமே கதிர்ந்து பணிந்திருக்கிறார் ராணி.
சரிம்மா. அப்படியா?
ஆமா.
அம்மா, என் பாதல் பிடிந்தபடினால் என்றும் சிரஞ்சீவியா வாழ்ந்துருப்ப ஒரு வார்த்தைமா.
உண்மைதான். ஆ.
அடி வாடி அம்மா.
ஆஃப் பண்ணிடு.